உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இப்பொழுது சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக இருக்கின்றோம். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் கடந்த சில தினங்களாக பல்வேறு குழப்பமான சூழ்நிலைகள் இடம்பெற்றிருந்தது. கடந்த மாதம் புதிதாக வைத்திய அத்தியட்சகராக வந்து சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு அர்ச்சுனா அவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார். அர்ச்சுனா அவர்கள் நியமித்ததன் பின்பாடு சாவகச்சேரி வைத்தியசாலையில் பல்வேறு ஊழல்கள் மற்றும் நிர்வாக சீர்கேடுகள் இடம்பெறுவதாக அவர் பொதுவெளியில் வெளிக்கொணர்ந்திருந்த நிலையில் வைத்தியர்கள், தாதியர்கள் அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும், அதாவது பதவி மாற்றம் செய்ய வேண்டும், வேறு இடத்திற்கு அவரை மாற்ற வேண்டும் என்று சொல்லி பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து வைத்தியர் அர்ச்சுனாவை இந்த வைத்தியசாலையை விட்டு மாற்றக்கூடாது என்று சொல்லி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு பாரிய அளவிலான ஒரு போராட்டம் இடம்பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் 5 நாள் சுவஜீன விடுமுறையை விடுத்துவிட்டு கொழும்புக்கு சென்றிருந்தார். அதாவது மத்திய சுகாதார அமைச்சை சந்திப்பதற்காக அவர் கொழும்புக்கு சென்றிருந்தார். அவசர அவசரமாக வைத்தியர் ரஜீப் அவர்கள் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய பதில் அத்தியட்சகராக வந்து நியமிக்கப்பட்டிருந்தார். பின்னர் 5 நாள் விடுமுறையை முடித்துக்கொண்டு வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் சாவகச்சேரிக்கு வந்து வைத்தியர் ரஜீப்புடன் வந்து தன்னுடைய தர்க்க பிரதிவாதங்களை முன்னிட்டு தான் தான் இப்பொழுதும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு வைத்திய அத்தியட்சகர் என்று விவாதங்களை மேற்கொண்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து போலீசார் தலையிட்டு அவரை மீண்டும் வைத்தியசாலையை விட்டு அனுப்பி வைத்திருந்தார். இந்த நிலையில் புதிதாக நியமிக்கப்பட்ட வைத்திய அத்தியட்சகர் ரஜீப் அவர்கள் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய நிர்வாக செயல்பாடுகள் மிக சுமூகமாக இடம்பெறுவதாகவும் பழைய நிலைக்கு வைத்தியசாலை திரும்பிவிட்டதாகவும் தெரிவித்திருந்தார். ஆனால் நேற்றைய தினம் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. விசையந்து கடிக்கு உள்ளாகின ஒருவர் நேற்றைய தினம் இரவு மருத்துவ சிகிச்சைக்காக வைத்தியசாலைக்கு வந்திருந்த நிலையில் இங்கு வைத்தியர்களோ தாதியர்களோ இல்லாத நிலையில் மருத்துவத்தினை பெற்றுக்கொள்ள முடியாமல் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு திரும்பி சென்ற ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதனால் மக்கள் மத்தியில் ஒரு அச்சமான சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. அதாவது சாவகச்சேரி இந்த ஆதார வைத்தியசாலையில் தற்பொழுதும் ஒரு சுமூகமான நிலை உருவாகவில்லை, அதாவது வைத்திய நடவடிக்கைகள் சிறப்பாக இயங்கவில்லை என்ற ஒரு அச்சப்பாடு மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கின்றது. இவ்வாறான நிலையில் இலங்கையினுடைய சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன் அவர்கள் இந்த வாரம் வடமாகாணத்திற்கான விஜயத்தினை மேற்கொண்டிருந்தார். வடமாகாணத்துக்கான விஜயத்தினை மேற்கொண்டிருந்த சுகாதார அமைச்சர் வடமாகாணத்தில் இடம்பெறுகின்ற சுகாதார பிரச்சினைகள் தொடர்பாக பல்வேறு கலந்துரையாடல்களை மேற்கொண்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை கூடம் ஒன்றினையும் திறந்து வைத்திருந்தார். அங்கிருக்கின்ற மருத்துவ சூழ்நிலைகள் தொடர்பாகவும் பல்வேறு கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து வடமாகாண சபையில் இடம்பெற்ற ஒரு கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருந்தது. இதில் பல்வேறு அரசியல் பிரமுகர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். தமிழினத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பல்வேறு அரசியல் பிரமுகர்கள் தர்மலிங்கம் சித்தார்த்தன், சிவஞானம் ஸ்ரீதரன், அங்கியன் ராமநாதன், சார்ல்ஸ் நிர்மலநாதன் ஆகியோரும் வந்து இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்தார்கள்.
இந்த கலந்துரையாடலுக்கு வந்து சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் அர்ச்சுனா வந்து அழைக்கப்படாத இருந்த நிலையில் அந்த கலந்துரையாடலில் கலந்து கொள்ளுமாறு அமைச்சரனுடைய பிரதிநிதிகள் வந்து அர்ச்சுனா அவர்களுக்கு அழைப்பினை மேற்கொண்டு அழைத்திருந்ததை முன்னிட்டு அவர் அந்த கலந்துரையாடலில் கலந்து சென்றிருந்தார். அந்த கலந்துரையாடலில் சென்ற வேளையில் அங்கு சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையுடைய பிரச்சனைகள் தொடர்பாக கலந்துரையாடப்படவில்லை என்பதனை தொடர்ந்து அவர் அந்த கலந்துரையாடலை விட்டு தான் திரும்பி வந்துவிட்டதாகவும் வந்து தெரிவித்திருந்தார். இந்நிலையில் வந்து பல்வேறு அரசியல் பிரமுகர்கள் வந்து அந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டாலும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் இடம்பெற்ற பிரச்சனைகள் தொடர்பாக அவர்கள் கலந்தாலோசிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் அது தொடர்பாக எந்த ஒரு அரசியல் பிரதிநிதிகளும் இது தொடர்பான ஒரு கலந்துரையாடலில் ஈடுபடவில்லை. இந்நிலையில் அரசியல் பிரமுகர்கள் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய பிரச்சனைகள் தொடர்பாக கலந்துரையாடாத நிலையில் பொதுமகன் ஒருவர் இந்த பிரச்சனை தொடர்பாக கலந்துரையாடலை மேற்கொள்ள முயற்சி செய்த போது அவர் கைது செய்யப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தான் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறும் முன்பு டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பினை மேற்கொண்டிருந்தார். இந்த ஊடக சந்திப்பில் பல்வேறு விடயங்களை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது இந்த வடமாகாண சபையில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலானது ஒரு கண்துடைப்பான விஷயம் என்றும், இதில் இந்த வைத்தியசாலையில் இடம்பெற்ற ஊழல்கள் சம்பந்தமாகவோ நிர்வாக சீர்கேடுகள் சம்பந்தமாக எந்த ஒரு விடயமும் கலந்துரையாடப்படவில்லை எனவும், இது மக்களை ஏமாற்றுவதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒரு கண்துடைப்பான ஒரு கலந்துரையாடல் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார்.
நான் போவதாக இருக்கவில்லை அந்த மீட்டிங்குக்கு. அது வந்து காலமை 10 மணி அப்படி நடந்தது. 11 மணி வரை என்னுடைய சுகாதார அமைச்சில் இருக்கிற அதிகாரிகள் எங்கே நிற்கிறீர்கள், எங்கே நிற்கிறீர்கள், வரவும் வரவும் என்று சொல்லியிருந்தால் அந்த டைம் வந்து நான் போலீஸில் வந்து அந்த நடந்த இதுக்குரிய ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லியிருந்தபடியால் போயிருந்தேன். 11 ஹால் போது நான் போகும்போது அது அவர்கள் ஏற்கனவே அவருடைய ப்ரெசன்டேஷன் முதலே தயாரிக்கப்பட்ட நிகழ்ச்சி நிரலுக்கு அடிப்படையில் அவர்களுடைய ப்ரெசன்டேஷனை செய்து கொண்டிருந்தார்கள். எத்தனை வைத்தியசாலை இருக்கிறது, என்னென்ன தேவை, என்னென்ன என்று கதைத்திருந்தார்கள். அதுக்கு பிறகு எங்களுடைய புகழ்பூத்த அரசியல்வாதிகள் அதிலே தங்களுடைய கருத்தை தெரிவித்துக் கொண்டார்கள். அப்போதுதான் அவதானித்தேன், அவர்கள் ஒரு நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் தான் அதிலே கருத்து தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த நிகழ்ச்சி நிரல் மக்களுக்கு எதிரானதாக இருந்தது. அதாவது மக்களுடைய அபிப்பிராயம் கிட்டத்தட்ட ஒரு 15, 20, 30,000 மக்கள் வந்து கடையடைப்பு போராட்டங்களை செய்து சாவகச்சேரி வைத்தியசாலையை வந்து மறுபடியும் ஒரு நிலைமைக்கு கொண்டு வரணும் என்றவர்கள் கஷ்டப்பட்டு கதைக்கும் போது அங்கே அரசியல்வாதிகள் நான் எதிர்பார்த்தேன் அந்த விடயத்தை மக்கள் பிரதிநிதிகளாக கதைப்பார்கள் என்று. ஆனால் அது என்ன நடந்ததுன்னு சொன்னால் அங்கே கதைத்த 5-6 அரசியல்வாதிகளில் கிட்டத்தட்ட 90-95 வீதமானாக்கள் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை இருப்பதாகவே காட்டிக்கொள்ளவில்லை. 1-2 பேர் கதைத்தார்கள். அவர்கள் கதைத்த விடயம் கூட நிகழ்ச்சி நிரலுக்குள்ளேயே கொஞ்சம் எட்டி பார்ப்பது போன்ற ஒரு இது மட்டும்தான் இருந்தது. அதாவது வைத்தியசாலையின் பழைய கதைகளை கதைத்தார்கள், இப்போது நடக்கிற பிரச்சனை கதைக்கவில்லை. அங்கே ஒரு பொதுமகன் எழும்பி கதைக்கும் போது அவரை அரெஸ்ட் பண்ணியதையும் நான் கண்டேன். நான் அவர்கள் வர சொன்னதால் முதலாவதாக வெளியில் நின்றேன். அதாவது நான் உள்ளுக்குள் போக விரும்பவில்லை, கதிரைகளில் கூட இருக்கவில்லை, வெளியில் நின்றேன். அதன் பிறகு ஒரு வெளியில் இருந்த கதிரையில் இருந்தேன்.
அதன் பிறகு நான் பார்த்தேன், அது வந்து ஒரு கண் துடைப்பு. அதில் நான் ஒரு கண் துடைப்பு நிகழ்ச்சி நிரலுக்குள்ள நான் அகப்பட்டு கூடாண்டால நான் முதலாவது வழிக்கிட்டு வெளியால் வந்து விட்டேன். அதன் பிறகு எனக்கு அழைப்பு வந்தது. அமைச்சரும் எங்களுடைய வழக்கமான அதிகாரிகளும் வந்து தேநீர் அருந்துவதற்காக இருக்கிறார்கள், உங்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், கரிகை வரவும் என்று. அப்போ நான் சொன்னேன், இல்லை நான் சாவச்சேரி வந்து விட்டேன், நான் இங்கே இருந்து திருப்பி வர டிலே ஆகும், அதால் வரவில்லை என்று. அதுக்கு பிறகு நீங்கள் அமைச்சர் மன்னாருக்கு போகிறார், நீங்கள் மன்னாரில் போய் கதைக்கிறீர்களா, உங்களுடைய பிரச்சனையை சொல்லுகிறீர்களா என்றால், அப்போ நான் சொன்னேன், எனக்கு அது தேவையில்லை. எனக்கு அப்படி அமைச்சர் வந்து எங்களுடைய பொதுமக்கள் சார் பிரதிநிதி என்று சொல்கிற நாங்கள் அரசியல்வாதிகள் எல்லாருமே சாவச்சேரி வைத்தியசாலை என்ற ஒரு வைத்தியசாலை இல்லை என்று சொன்ன பிறகு, அப்படி பொறுத்துப்பட கதைத்தால் பிறகு நான் தனியொருவனால் அதில் போய் சொல்லப்படுகின்ற கருத்துக்கள் வந்து அதுக்கு எனக்கு எதிராகவே திருப்பப்படும். அதனால் நான் அதில் கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை. இன்று எனக்கு கடிதம் வந்திருக்கிறது. நேற்றையான் திகதியிட்டு கடிதம் வந்திருக்கிறது. திரும்பவும் ஆங்கிலத்தில் வந்திருக்கிறது. மறுபடியும் சுகாதார அமைச்சுக்கு வரவுமாறு.
அதனைத் தொடர்ந்து அவர் யாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறினாலும் அவர் இந்த ஆதார வைத்தியசாலையில் வைத்தியர்களுக்கென ஒதுக்கப்பட்ட விடுதியினுடைய திறப்பினை வந்து கையளிக்காமல் சென்றிருப்பதானது இங்கே மீண்டும் ஒரு குழப்பமான சூழ்நிலையை உருவாக்கி இருக்கின்றது. அதாவது வைத்தியசாலையை விட்டு அவர் வெளியேறினாலும் வைத்தியர்கள் தங்குவதற்கான தங்குமிட விடுதியினுடைய திறப்பினை கையளிக்காமல் சென்றதனால் இங்கே இருக்கின்ற ஆதார வைத்தியசாலையில் தற்சமயம் இருக்கின்ற வைத்தியர்கள் மற்றும் தாதியர்கள் மீண்டும் தங்களுடைய ஒரு தொழிற்சங்க போராட்டத்தினை மேற்கொள்ளப் போவதாகவும், அர்ச்சுனா அவர்கள் மீண்டும் இந்த வைத்தியசாலைக்கு வரக்கூடாது எனவும், அப்படி வந்தால் தாங்கள் தொழிற்சங்க நடவடிக்கை மேற்கொள்ள இருப்பதாகவும் வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். இதனால் பொதுமக்கள் மீண்டும் ஒரு இந்த மருத்துவ வசதியை பெற்றுக்கொள்வதற்காக, மருத்துவ சேவையை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அசௌகரியமான நிலை மீண்டும் உருவாகுவதற்கான சந்தர்ப்பங்கள் மீண்டும் உருவாகி இருக்கின்றது. இதே நேரம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் பல்வேறு குழப்பமான சூழ்நிலைகள் இடம்பெற்றிருந்தாலும் இந்த சமயத்தில் வந்து சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையுடைய நிர்வாக கட்டமைப்புகள் மாற்றப்பட்டிருக்கின்றது. அதாவது பழைய OPD ஆனது வந்து புதிய கட்டடத்துக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது, வார்ட் செக்ஷன் வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது. இதனால் பொதுமக்கள் பழைய நிலைமையில் அந்த நிர்வாக கட்டமைப்புகள் இயங்காததால் பொதுமக்கள் தங்களுடைய சேவையினை வந்து இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியாமல் அசௌகரியங்களுக்கு எதிர்நோக்குவதாக வந்து கருத்துக்களை தெரிவிக்கின்றார்கள். அதாவது முன்பக்கமாக இருந்த OPD பின்பக்கம் மாற்றப்பட்டதனால் வந்து பொதுமக்கள் அதனை தேடி சென்று அந்த OPDயை கண்டு அதன் மூலம் வந்து டிக்கெட் போர்டு உள்ளே போக வேண்டிய ஒரு நிலைமை இருக்கின்றது. இதனால் வந்து மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு எதிர்நோக்கி இருப்பதாகவும் வந்து விமர்சனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான நிலையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற இன்னும் ஒரு ஊடக சந்திப்பில் பல்வேறு நிதி மோசடி சம்பந்தமான ஒரு தகவல் வந்து வெளிக்கொணரப்பட்டிருக்கின்றது. அதாவது தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்தினால் வந்து உலகம் வாழ்கின்ற சர்வதேச புலம்பெயர் மக்களிடம் வந்து சேகரிக்கப்பட்ட நிதி எங்கு சென்றது என்ற ஒரு கேள்வி தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்தினுடைய முன்னாள் தலைவர் அகிலன் முத்துக்குமாரசாமி அவர்களால் வந்து கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது.
இந்த TDAஆல் இந்த உலக மக்களிடம் வாங்கப்பட்ட பணம், அதாவது அவர்களிடமிருந்து ஒரு இந்த ஆப்ரேஷன் செய்கிற அந்த யூனிட்டுக்காக மட்டும் சாவச்சேரி ஹாஸ்பிட்டலே இந்த சத்திர சிகிச்சை யூனிட்டுக்காக உலக மக்களிடம் கலெக்ட் பண்ணப்பட்ட மணி, அவர்களிடம் பெறப்பட்ட அவ்வளவு காசும் என்ன நடந்தது? ஏன் அவர்களால் அந்த சத்திர சிகிச்சை நிலையத்தை சரியாக நடைமுறைப்படுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுக்கு டாக்டர் புவி அவர்கள் உடனும் மற்றும் இப்போதைய இலங்கையில் இருக்கின்ற தென்மாச்சி அபிவிருத்தி கழகத்தின் செயலாளரான சஞ்சயன் அவர்களுடனும் பல இன்டர்வியூக்கள் நடந்திருக்கிறது. அதில் அவர்களால் கொடுக்கப்பட்ட பதில் சரியா அல்லது பிழையா என்று இன்றைக்கு இந்த மீடியாக்கள் இவையில் வந்து என்னிடம் கேட்கின்றார்கள். ஏனென்றால் நான் முன்னாள் தலைவராய் இருந்தபடியாய் அவர்கள் என்னிடம் இதை கேட்கின்றார்கள். ஏனென்றால் இந்த டிடிஏ கனடாவில் கொண்டு வரதில் ஆரம்ப கர்த்தாவாக நான் தான் இருந்திருக்கிறேன். அந்த நேரத்தில் தென்மாச்சி சேவை நிறுவனத்தின் தலைவராக இருந்த நான். அப்போ அது சரியா பிழையான்றது அந்த காசு விவரங்களை என்னிடம் கேட்கின்றார்கள். நிச்சயமாக அவருடைய 2023ஆம் ஆண்டு அங்கே முன்னாள் செயலாளர், முன்னாள் கனடான்ற டிடிஏ என்ற செயலாளர் திருமதி திரேசா அவர்களால் ஒரு கடிதம் அனுப்பப்பட்டது. இன்றைக்கு எங்களால் வெளியே போக முடியாமல் இருக்குது, நீங்கள் இந்த காசை என்ன செய்துட்டீங்க, கொள்ளையடிச்சிட்டீங்களா, அல்லது ஏன் ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷன் தியேட்டர் ஒர்க் பண்ணவில்லை, அந்த அறுவை சிகிச்சை நிலையம் ஒர்க் பண்ணவில்லை, என்னத்துக்காக இவ்வளவு காசை கலெக்ட் பண்ணி கொடுத்த நீங்கள் என்றெல்லாம் பெரிய பிரச்சனை வந்தால் ஒரு கடிதத்தை எழுதியிருந்தார். அதுக்கான பதில் கடிதமாக 1/3/2023 ஆண்டு முன்னாள் செயலாளர் திரு பாலச்சந்திரன் அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டதில் 23 மில்லியன் அந்தந்த நாட்டில் வச்சிருக்கணும் என்றது அது மிகவும் தவறு. ஏனென்றால் அங்கே கலெக்ட் பண்ணப்பட்ட காசு இங்கே அனுப்பி 23 மில்லியன் தேவையில் ஒரு 100 கிலோவாட்ஸ் 100 kV generator ஒன்று வேண்டி கொடுத்திருந்தால் அந்த ஆபரேஷன் தியேட்டர் நடந்திருக்கும். இது முற்று முழுதாக டிடிஏல தவறு என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
அதாவது சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய சத்திர சிகிச்சை கூடத்தை நிறுவுவதற்காக வந்து உலகவாழ் தமிழ் மக்களிடம் சேகரிக்கப்பட்ட நிதி எங்கு சென்றது என்ற கேள்வியை அவர் கேட்டிருக்கின்றார். இதன் மூலம் வந்து பல்வேறு நிதி மோசடிகள், பல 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 மக்களும் வந்து இந்த அபிவிருத்தி திட்டத்திற்காக வந்து பல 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 லட்சம் ரூபாய் பெறுமதியான காசுகளை வந்து வழங்கியிருக்கின்ற நிலையில் அந்த நிதி எங்கு சென்றது என்ற ஒரு கேள்வி தற்சமயம் வந்து ஏற்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான ஊழல் மோசடிகளும் இங்கு இடம்பெற்றிருக்கிறதா என்ற ஒரு குழப்பமான சூழ்நிலை வந்து மீண்டும் உருவாகி இருக்கின்றது.